வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் திக் not hand எழுதின தி மிரக்கிள் ஆஃப் mindfullness. தலைப்பை பார்த்தா இது ஏதோ ஒரு தியானம் சம்பந்தப்பட்ட புத்தகம்னு தோணும். ஆனா இதுக்கு பின்னாடி வந்து நாம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ஆழமான ஒரு வலியும் வேதனையும் நிறைஞ்ச வரலாற்று பின்னணி இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இது வெறும் புத்தகமா எழுதப்படல. இது முதல்ல 1974ல வியட்நாம் போர் உச்சத்துல இருந்தப்போ எழுதப்பட்ட ஒரு நீண்ட கடிதம். அப்போ பிரான்ஸ்ல நாடு கடத்தப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்த ஜென் மாஸ்டர் திக் not ஹேன் வியட்நாம்ல ஒரு முக்கியமான பணி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இது எழுதினார். School of Youth for Social சர்வீஸ்னு ஒரு அமைப்பு.
அந்த அமைப்புல இருந்த இளைஞர்கள் அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க?
அவங்களுடைய வேலை ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. போர்ல குண்டு போட்டு தகர்க்கப்பட்ட கிராமங்களை திரும்பவும் கட்டுறது, குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது, விவசாயிகளுக்கு உதவுறதுன்னு ஒரு சமூக சேவையில ஈடுபட்டிருந்தாங்க.
ஓ.
அவங்க போரோட எந்த பக்கத்தையும் ஆதரிக்கல. அவங்க நோக்கம் அமைதி மட்டும்தான்.
நடுநிலைமையா இருந்ததாலே அவங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும் இல்லையா?
மிக சரி. ரெண்டு பக்க ராணுவமும் இவங்கள ஒரு சந்தேக கண்ணோட பார்த்தாங்க. இதனால அந்த இளைஞர்கள் கடத்தப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க.
ஐயோ.
ஒவ்வொரு நாளும் மரண பயத்தோட, விரக்தியோட, கோபத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல மன அமைதியோட இருக்கிறது எப்படி? வெறுப்புல மூழ்காம இருக்கிறது எப்படி? இந்த கேள்விகளுக்கு பதிலா ஒரு கருவியா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான் இந்த mindfullness பயிற்சிகள்.
அப்போ இது ஏதோ சொகுசான இடத்துல உட்கார்ந்து பண்ற தியானம் இல்ல, போர்க்களத்தோட நடுவுல இருந்து பிறந்த போதனைகள். இன்னைக்கு நாம அந்த கடினமான சூழல்ல இருந்து வந்த பாடங்களை எடுத்து நம்மளோட பரபரப்பான அன்றாட வாழ்க்கையில சாதாரண வேலைகள்ல கூட எப்படி ஒரு ஆழமான அமைதியையும் விழிப்புணர்வையும் கொண்டு வரலான்னு விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, அந்த போர்க்களத்துல வேலை செஞ்ச அதே கருவிகள் நம்மளோட மன போராட்டங்களுக்கும் எப்படி உதவும்னு பார்க்கலாம்.
mindfullness என்ற வார்த்தையை நாம இப்ப எல்லா இடத்துலயும் கேட்கிறோம். நிறைய பேர் இதை மனச காலியா வச்சுக்கிறது அல்லது எதை யோசிக்காம இருப்பதுன்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த புத்தகம் அதை ஒரு ரொம்ப எளிமையான, நம்ம எல்லாரும் தினமும் செய்யற ஒரு உதாரணத்தோட ஆரம்பிக்குது இல்லையா? பாத்திரம் கழுவுறதுல இருந்து.
கரெக்ட். அவர் அவரோட நண்பர் ஜிம் ஃபாரஸ்டோட நடந்த ஒரு உரையாடலை வச்சு இது விளக்குறார். பாத்திரம் கழுவுறதுல ரெண்டு வகை இருக்குன்னு சொல்றாரு. முதல் வகை, சீக்கிரம் பாத்திரத்தை கழுவி முடிச்சிட்டு ஒரு கப் தேநீர் குடிக்கணுங்கிற அவசரத்துல கழுவுறது. இங்கே நம்ம கவனம் முழுக்க அடுத்து செய்ய போற தேநீர் மேலதான் இருக்கும்.
இதுதான் நாம எல்லாரும் செய்யறது. பாத்திரம் கழுவுறது ஒரு கடமை, அதை முடிச்சா அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ஆனா திக் நாட் ஹேன் இரண்டாவது வழிய பத்தி பேசுறார். அது பாத்திரங்களை கழுவுவதற்காகவே கழுவுவது.
பாத்திரத்தை கழுவுவதற்காகவே கழுவுவதா?
ஆமா, அதாவது அந்த நொடியில முழுசா இருக்கிறது. தண்ணியோட சூடு, சோப்போட வாசனை, கையில இருக்கிற பாத்திரம்னு அந்த வேலைய மட்டுமே உணர்ந்து செய்யறது. இதுதான் mindfullness.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில பாத்திரம் கழுவும் போது நாளைக்கு ஆபீஸ்ல என்ன செய்யணும், சாயங்காலம் என்ன சமைக்கணும்னு மனசு ஓடிக்கிட்டே இருக்குமே. அந்த ஓட்டத்தை நிறுத்துறது எப்படி? அதுதான் பெரிய போராட்டமா இருக்கு.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, mindfullness அந்த ஓட்டத்தை பலவந்தமா நிறுத்தச் சொல்லல. அது ஓடுதுன்னு கவனிக்க சொல்லுது. ஆனா கவனத்தை திரும்பவும் நீங்க செஞ்சிட்டு இருக்கிற வேலைக்கே கொண்டு வர சொல்லுது. அதனாலதான் அவர் சொல்றார், நீங்க பாத்திரம் கழுவும் போதும் உங்களால நிகழ்காலத்துல வாழ முடியலேன்னா, அடுத்து நீங்க தேநீர் குடிக்கும் போதும் உங்களால வாழ முடியாது.
ஆமா, ஏன்னா அப்ப நம்ம மனசு அதுக்கு அடுத்த வேலையை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்.
கரெக்ட். நாம ஒருபோதும் நிகழ்காலத்துல இல்லாம எதிர்காலத்துக்கே ஓடிட்டு இருக்கோம்.
இதே கருத்து டாஞ்சரின் பழம் சாப்பிடுற கதையிலையும் ரொம்ப அழகா வருது. அவருடைய நண்பர் ஜிம் பழத்தை சாப்பிடும்போது எதிர்கால திட்டங்களை பத்தி யோசிச்சுட்டே.
ஆமா, அந்த பழத்தோட சுவைய உணராம இயந்திரத்தனமா சாப்பிடுறார். அப்போ திக்நாட் ஹான் ரொம்ப மென்மையா சொல்றார், ஏற்கனவே உங்க வாயில இருக்கிற பழத்துண்ட முதல்ல முழுசா சாப்பிடுங்கன்னு. அந்த ஒரு வரி ஜிம்ம நிகழ்காலத்துக்கு இழுத்துட்டு வருது. அவர் அந்த பழத்தோட சுவைய, வாசனைய முதல் முறையா உணர்றார். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பின்னாடி ஜிம் அரசியல் கைதியா சிறைக்கு போறாரு.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்போ திக்நாட் ஹான் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அதுல சிறையில இருக்கிறது அந்த டாஞ்சரின் பழம் மாதிரி தான், அத முழுசா சாப்பிடு, அதோட ஒன்றாயிருன்னு எழுதுறார்.
வாவ்!
ஒரு சாதாரண பழத்துல கத்துக்கிட்ட பாடம் ஒரு சிறைச்சாலையோட கொடூரமான தனிமை எதிர்கொள்ள உதவுது. எவ்ளோ கடினமான சூழ்நிலையிலையும் மைண்ட்ஃபுல்னஸ பயன்படுத்தலாம் என்பதற்கு இது ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம்.
சரி, இந்த மாதிரி நிகழ்காலத்துல முழுசா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி தாவிட்டே இருக்குமே, அதை ஒரு இடத்துல கட்டி போடுறதுக்கு இந்த புத்தகம் சொல்ற முக்கிய கருவி என்ன?
அதுதான் சுவாசம். அவர் சுவாசத்தை உயிர் வாழ்க்கைய நம்ம உணர்வோட இணைக்கிற பாலம்னு சொல்றாரு. மனசு எங்கெல்லாம் சிதறி ஓடுதோ அப்போவெல்லாம் இந்த சுவாச பாலத்தை புடிச்சுக்கிட்டு திரும்பவும் நிகழ்காலத்துக்கு வந்துடலாம். இதுதான் நம்மளோட நங்கூரம்.
இது புத்த மதத்தோட ஆனாபானசதி சூத்திரம்ல இருந்து வந்தது இல்லையா? ரொம்ப எளிமையா இருக்கும். நான் நீளமா மூச்சை உள்ள இழுக்கும்போது நான் நீளமா மூச்சை உள்ள இழுக்கிறேன்னு எனக்கு தெரியும். நான் மெதுவா மூச்சை வெளியே விடும்போது நான் மெதுவா மூச்சை வெளியே விடுறேன்னு எனக்கு தெரியும். இவ்வளவுதானா?
இவ்வளவுதான். ஆனா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இங்க நாம மூச்சை கட்டுப்படுத்த முயற்சி செய்யக்கூடாது. அது எப்படி இருக்கோ அதை அப்படியே கவனிக்கணும். அவர் ஒரு அழகான உவமை சொல்வார். நம்ம சுவாசம் மணல்ல மெதுவா ஓடுற ஒரு சின்ன நீரோடை மாதிரி, ரொம்ப இலகுவா, சீரா, எந்த தடையும் இல்லாம இருக்கணும்னு.
சில பேர் ஆரம்பத்துல கவனிக்கிறது கஷ்டமா இருந்தா மூச்சை எண்ணலான்னு சொல்வாங்களே.
ஆமா, புத்தகம் அதையும் பரிந்துரைக்குது. 1லிருந்து 10 வரைக்கும் எண்ணலாம். உள்ளிழுக்கும் போது 1, வெளிவிடும்போது 2. இப்படி நடுல கவனம் சிதறி என்ன நம்பர்ல விட்டோன்னு மறந்துட்டார் கோபப்படவோ எரிச்சல் அடையவோ கூடாது. இது ரொம்ப முக்கியம்.
அமைதியா திரும்பவும் ஒன்னிலிருந்து ஆரம்பிக்கணும். நோக்கம் 10 வரைக்கும் சரியா எண்ணறதில்ல. கவனம் சிதறும்போது அத மென்மையா திரும்பவும் சுவாசத்துக்கே கொண்டு வர்றதுதான் உண்மையான பயிற்சி.
அப்ப இதுல ஜெயிக்கிறது தோக்கறதுன்னு எதுவும் இல்ல. திரும்ப திரும்ப முயற்சி செய்யறது தான் விஷயமே. இது ஒரு மனசுக்கான உடற்பயிற்சி மாதிரி.
மிகச் சரியா சொன்னீங்க. இது மனசோட தசைகளை வலுப்படுத்துற மாதிரி தான்.
அப்போ இந்த சுவாச பயிற்சி, பாத்திரம் கழுவுறது, பழம் சாப்பிடுறது எல்லாமே ஒரு விதமான தியானம் தான். அப்படின்னா தனியா ஒரு இடத்துல உட்கார்ந்து தான் தியானம் செய்யணுமா, இல்ல நம்ம அன்றாட வேலைகளையே தியானமா மாத்த முடியுமா?
இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான கருத்து. முறையான தியானம் முக்கியம்தான், ஆனா உண்மையான பயிற்சி நம்ம அன்றாட வாழ்க்கையில தான் இருக்கு. மரம் வெட்டுறது, தோட்டத்துல வேலை செய்யறது, தண்ணி தூக்கிட்டு வர்றது, குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுன்னு ஒவ்வொரு செயலையும் ஒரு சடங்கு மாதிரி முழு கவனத்தோட செய்யும்போது அந்த செயல் தியானமா மாறுது.
இது சம்பந்தமா ஆலன் என்ற நண்பரை பத்தின ஒரு கதை புத்தகத்துல வருது. அவர் தன் நேரத்தை மனைவி, மகன், வேலைன்னு தனித்தனியா பிரிச்சு வச்சிருந்ததால தனக்குன்னு நேரமே இல்லைன்னு புலம்புறார். இது நம்மில் பலரோட புலம்பல் தானே.
ஆமா. அப்போ திக் நாத் ஹான் அவர்கிட்ட சொல்றார், நீங்க உங்க மகனோட ஹோம்வொர்க் செய்யும்போது அத உங்க மகனுக்கான நேரம்னு நினைக்காதீங்க, அத உங்க நேரமாவே நினைங்க. அந்த தருணத்துல முழுமையா அவனோட இருங்கன்னு. ஆலன் அத முயற்சி செஞ்சு பாக்குறார். அப்படி இருந்தப்போ அவருக்கு வரம்பற்ற நேரம் கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு வருது. நாம செய்யற வேலைய இன்னொருத்தருக்காக செய்யறோம்னு நினைக்காம அந்த வேலையில நம்மளையே முழுசா அர்ப்பணிக்கும் போது நேரம் ஒரு பிரச்சனையா இருக்கிறதில்ல.
இது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது. நான் என் குழந்தையோட விளையாடும் போது மனசுக்குள்ள மெயிலுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருப்பேன். அப்போ அந்த விளையாட்டுல நான் முழுசா இல்லாதது எனக்கும் தெரியும், என் குழந்தைக்கும் அது புரியும். நாம ஒரு வேலையை தன்னேரமா பார்க்க ஆரம்பிச்சா நேரம் குறித்த நம்ம பார்வையே மாறிடும் போல.
நிச்சயமா. இதனாலதான் அவர் சொல்றார், உண்மையான அற்புதம் தண்ணியில நடக்கிறதோ காத்துல பறக்கிறதோ இல்ல, உண்மையான அற்புதம் இந்த பூமியில நடக்கிறது தானே. நம்மள சுத்தி நீலவானம், பச்சை இலைகள், ஒரு குழந்தையோட கண்கள்னு அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. ஆனா நம்ம நிகழ்காலத்துல இல்லாததால அதையெல்லாம் பார்க்க தவறிடுறோம்.
ஒரு நாள் முழுக்க மைண்ட்ஃபுல்னஸா இருக்கிறதுங்கிறது கேட்கவே பெரிய சவாலா இருக்கே. எல்லா வேலையும் மெதுவா கவனமா எப்படி செய்யறது?
அதுக்காக தான் அவர் ஒரு எளிமையான வழிய சொல்றார். வாரத்துல ஒரு நாளை, உதாரணமா சனிக்கிழமைய நினைவாற்றல் தினமா mindfullness டேயா ஒதுக்கிக்க சொல்றார். அவர் இத ஒரு சட்டமாக்க சொல்லல, ஒரு பரிசோதனையா செஞ்சு பார்க்க சொல்றார்.
ஓகே.
அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் போனை அதிகமா பார்க்காம, அவசரப்படாம எல்லா வேலைகளையும் நிதானமா செய்யணும். காலையில காஃபி குடிக்கும்போது அதோட மணம், சுவைய முழுசா உணர்ந்து குடிக்கிறது. நடக்கும்போது நம்ம பாதம் தரையில படுறத கவனிச்சு நடக்கிறது. சாப்பிடும்போது டிவிய பார்க்காம சாப்பாட்டை மட்டும் கவனிச்சு சாப்பிடுறது.
ஒரு நாள் முழுவதும் இப்படி இருப்பது சாத்தியமா?
ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். மனசு பழைய பழக்கத்துக்கு ஓடும். ஆனா நாம திரும்ப திரும்ப அத நிகழ்காலத்துக்கு கொண்டு வர முயற்சி செய்யணும்.
இந்த ஒரு நாள் பயிற்சி மத்த 6 நாட்களுக்கும் ஒரு விதமான அமைதியையும் தெளிவையும் கொடுக்கும். அந்த ஒரு நாள்ல கிடைக்கிற ஓய்வும் புத்துணர்வும் மத்த நாட்களை இன்னும் சிறப்பா அணுகிறதுக்கு ஒரு பெரிய உந்துதலா இருக்கும்.
அப்போ பாத்திரம் கழுவுறது, நடக்கிறது எல்லாமே ஒருவித தியானம்னு சொல்றீங்க. அப்படின்னா தனியா உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அந்த முறையான தியானத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. அன்றாட வேலைகள்ல மைண்ட்ஃபுல்னஸா இருக்கிறதுங்கிறது ஓடுற நதியில நீச்சல் பழகுற மாதிரி. முறையா உட்கார்ந்து தியானம் செய்யறது அமைதியான குளத்துல நீச்சல் பழகுற மாதிரி.
ஆ, சரிதான்.
முதல்ல குளத்துல பழகிட்டா நதியில நீந்துறது சுலபமா இருக்கும். அதனால முறையான தியானம் ரொம்ப முக்கியம். அதோட முதல் நோக்கம் ஓய்வு, முழுமையான ஓய்வு.
ஓய்வா? தியானம்னா மனசு ஒருநிலைப்படுத்துறது, கட்டுப்படுத்துறதுன்னு இல்லையா?
அது அடுத்த கட்டம். முதல் நோக்கம் ஓய்வு தான். அவர் ஒரு அருமையான உவமை சொல்றாரு. உங்களை ஒரு கூழாங்கல் மாதிரி கற்பனை செஞ்சுக்க சொல்றார். அந்த கூழாங்கல்ல ஒரு ஆத்துல போட்டா அது எந்த முயற்சியும் செய்யாம மெதுவா தண்ணியில மூழ்கி ஆற்றோட ஆழத்துல போய் அமைதியா உட்காரும். அதுபோல தியானத்துல உட்காரும்போது நாம எந்த முயற்சியும் செய்யாம நம்ம உடலையும் மனசையும் முழுசா தளர்த்தி அந்த கூழாங்கல் மாதிரி ஓய்வெடுக்கணும்.
இந்த கூழாங்கல் தியானத்தோட அவர் அரை புன்னகைன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. தியானம் செய்யும்போது ஏன் சிரிக்கணும்? அதுவும் அரை புன்னகை.
இந்த அரை புன்னகை கான்செப்ட் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது நம்ம மனச மாத்துறதுக்கு பதிலா முகத்தை லேசா மாத்தினாலே போதும்னு சொல்ற மாதிரி. நீங்க புத்தர் சிலைகளை பாத்தீங்கன்னா அவர் முகத்துல ஒரு மெல்லிய அமைதியான புன்னகை இருக்கும். அதுதான் அரை புன்னகை.
ஆமா ஆமா.
நீங்க லேசா அப்படி புன்னகைக்கும் போது உங்க முகத்துல இருக்கிற நூற்றுக்கணக்கான தசைகள் இயல்பாவே தளர்வடையும். இந்த உடல் ரீதியான தளர்வு உங்க மனசுலயும் ஒரு அமைதியை கொண்டு வரும். இது ஒரு மைண்ட் பாடி கனெக்ஷன். மனசை அமைதிப்படுத்த உடலை பயன்படுத்துற ஒரு டெக்னிக்.
ஓகே, முதல்ல கூழாங்கல் மாதிரி ஓய்வெடுக்கிறோம், அப்புறம் அரை புன்னகையோடு ரிலாக்ஸ் பண்றோம். இதுக்கு அடுத்த நிலை என்ன?
அடுத்த நிலை மனச கவனிக்கிறது. நம்ம மனசு ஒரு வானம் மாதிரி. அதுல எண்ணங்கள் மேகங்கள் மாதிரி வந்துட்டு போகும். நாம் அந்த மேகங்களை பிடிக்கவோ விரட்டவோ முயற்சி செய்யக்கூடாது. அத வெறுமனே கவனிக்கணும். ஒரு சோகமான எண்ணம் வந்தா ஒரு சோகமான எண்ணம் என்னுள் எழுந்துள்ளதுன்னு அதை அங்கீகரிக்கணும். கோபம் வந்தா ஒரு கோப உணர்வு என்னுள் எழுந்துள்ளதுன்னு அது ஒரு விருந்தாளி மாதிரி பார்க்கணும். அவர் சொல்றார், நீங்க ஒரு அரண்மனையோட வாயிற்காப்போலன், ஆனா உள்ள வர விருந்தாளியோ நீங்க தான்.
அதாவது நம்ம உணர்வுகளோட சண்டை போடாம அதை புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும்.
சரி, இது நம்மள வாழ்க்கை, இறப்பு மாதிரியான பெரிய கேள்விகளுக்கு எப்படி கூட்டிட்டு போகுது?
இது நம்மள ஒரு ஆழமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. நான்னா யாரு? இந்த புத்தகம் சொல்லுது, நாம ஒரு தீவு மாதிரி தனியா இல்ல.
யோசிச்சு பாருங்க, நீங்க பாக்குற இந்த மேசை, இது வெறும் மரக்கட்டையா? இல்ல, இதுல ஒரு காடு இருக்கு, மரம் வெட்டின தச்சர் இருக்கார், சூரிய ஒளி இருக்கு, மழை இருக்கு, தச்சரோட அப்பா அம்மா இருக்காங்க. ஒரு மேசையில இந்த முழு பிரபஞ்சமே அடங்கியிருக்கு.
இதத்தான் இன்டர்டிபெண்டன்ஸ் அல்லது சார்பு நிலைன்னு சொல்றாங்க இல்லையா? அதேதான். ஒன்றில் அனைத்தும் அனைத்திலும் ஒன்று. அதுபோல நான்னு நாம சொல்றதுக்குள்ள நம்ம அப்பா அம்மா, நம்ம முன்னோர்கள், நம்ம சாப்பிட்ட உணவுன்னு எல்லாமே இருக்கு.
நாம தனியாள் கிடையாது.
கிடையாது. இந்த சார்பு நிலைய நாம ஆழமா உணரும்போது நான்கிற அகங்காரம் குறையுது. தனிமை, மரணம் குறித்த பயம் விலகுது. நாம இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதிங்கிற உணர்வு வருது.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மைண்ட்ஃபுல்னஸ்ங்கிறது ஒரு தனிப்பட்ட பயிற்சி இல்ல, அது வாழ்க்கையில பார்க்கற கண்ணோட்டமையே மாத்துற ஒரு விஷயம். நம்மளோட பிஸியான வாழ்க்கையிலேருந்து தப்பிச்சு ஓடாம அதே வாழ்க்கைக்குள்ள ஆழமா அமைதியா போறதுக்கான ஒரு வழி. நாம அடுத்த முறை பாத்திரம் கழுவும் போது அது ஒரு வேலை இல்ல, அது ஒரு தியானம்னு நினைச்சா அந்த ஒரு சின்ன மாற்றம் நம்ம நாள் முழுசையும் மாத்தும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது யதார்த்தத்திலிருந்து தப்பிப்பதல்ல, மாறாக அதனுடன் ஒரு ஆழமான அமைதியான சந்திப்பை நிகழ்த்துவது. முடிவா திக் நாட் ஹான் சொல்ற ஒரு குட்டி கதைய உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஒரு கழை கூத்தாடும் குருவும் மேதா என்ற ஒரு சின்ன பொண்ணும் இருந்தாங்க.
ஓ, சொல்லுங்க.
குரு உயரமான ஒரு மூங்கில் கம்பத்தை தன் தோள் மேல வச்சு நடக்க, அந்த சின்ன பொண்ணு கம்பத்தோட உச்சிக்கு ஏறி பேலன்ஸ் பண்ணுவா. இது ரொம்ப ஆபத்தான வித்து. ஒரு நாள் குரு சொல்றார், மேதா, நான் உன்னை கவனமா பாத்துக்கறேன், நீ என்ன கவனமா பாத்துக்கோ. நாம ஒருத்தர ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டா கீழே விழாம நம்மள காப்பாத்திக்கலாம்.
இது ஒரு நல்ல டீம் ஒர்க் மாதிரி தெரியுது. ஆனா அந்த சின்ன பொண்ணு என்ன சொன்னா?
அந்த சின்ன பொண்ணு ரொம்ப அறிவா, குருவே, அது நல்ல யோசனை தான். ஆனா இதை விட ஒரு சிறந்த வழி இருக்கு.
என்ன அது?
நான் என்னை கவனமா பாத்துக்கிறேன், நீங்க உங்களை கவனமா பாத்துக்கோங்க. ஒவ்வொருத்தரும் தங்களை தாங்களே முழு கவனத்தோட பாத்துக்கிட்டா அதுவே நாம ரெண்டு பேரையும் பாத்துக்கிற மாதிரி தான். அப்போ நாம நிச்சயமா கீழே விழமாட்டோம்னு சொன்னாளாம்.
அருமையான சிந்தனை. நம்ம கவனத்தை வெளியில தேடாம நமக்குள்ள திருப்பணும்னு சொல்லுது. இத உங்ககிட்ட ஒரு கேள்வியா விட்டுட்டு போறோம். உங்களுடைய சொந்த நினைவாற்றல், உங்களுடைய சொந்த உள்நிலையில நீங்க முழு கவனம் செலுத்துறது உங்களை சுற்றி உள்ளவங்களையும் இந்த உலகத்தையும் கவனிச்சுக்கிறதுக்கான மிக சிறந்த வழியா எப்படி இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.